Praise Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். We are stepping into the month of June. June மாதத்துக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக வந்துட்டு இருக்குது. இந்த ஜூன் மாதத்தில் இந்த ஃபஸ்ட்டு வீக்லேயே நம்ம பென்டிகாஸ்ட்டை நம்ம நோக்கி போயிட்டுருக்குறோம். pentecost என்று சொல்லும்போது சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது, தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறினது. உன்னிடத்தில் நான் அனுப்பின வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷத்தை திரும்ப கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்றார். வாலிபர்கள் தரிசனம் காண்பார்கள், தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், முதியோர் தரிசனங்களை காண்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள். ஸோ யோவேலில் சொல்லப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம் இந்த பென்டிகாஸ்டலில் நிறைவேற்றுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னொன்று பார்க்கும்போது, நான் போன வாரத்தில் உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன், இந்த மந்த் ஆஃப் சிவான் என்று சொல்கிறோம். அதில் வந்து பார்க்கும்போது இந்த கோத்திரம் ஜெபுலான் என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரத்தின் மந்த்தாக அது இருக்குது. அந்த இசக்காருக்கு அடுத்த மாதம் ஜெபுலான். இந்த ஜெபுலான் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது, இவங்க கப்பல்களில், தர்ஷீஸின் கப்பல்களில் எருசலேமுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இவங்க வந்து இந்த வியாபார கப்பல், எருசலேமுக்கு வேண்டியதை வாங்கினது, விற்றது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு செல்வந்தம் நிறைந்த ஒரு அமேசிங்கான ஒரு யூனிக்கான ஒரு கோத்திரம். ஸோ இவங்க தான் மற்ற எல்லா கோத்திரங்களுக்கும் கொடுத்து உதவுனாங்கன்னு சொல்லப்படுது. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க வந்து இவங்களும் ஜெபுலான் கோத்திரமும் இதுக்கு முன்னான கோத்திரம் இசக்கார் கோத்திரமும் என்ன பண்ணாங்களா, சேர்ந்து தேவனுடைய டோரா, தேவனுடைய வார்த்தையை முக்கியத்துவம் கொடுத்து, ஈவன் இசக்கார் அந்த ஒரு டைம் அண்டு தரிசனம், கால நேரங்களை சொல்லக்கூடிய ஒரு இசக்கார் அந்த கோத்திரத்துக்கு வேண்டியதை கூட இவங்க வந்து அந்த டோராவை வாசிக்க உதவி செய்ததாக சொல்லப்படுது. ஸோ நிறைய இவங்க வந்து போர்ட்டெல்லாம் கட்டுனாங்க, துறைமுகங்கள்லாம் கட்டுனாங்க. மோசஸ் பார்த்தீங்கன்னா உபாகமம் 33 இவங்களை அப்படி சொல்கிறார், நீங்கள் போயிட்டு நீங்கள் கடலெல்லாம் சமுத்திரத்தை ஆண்டு கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகம் நிறைந்தவர்கள் இந்த ஜெபுலான். அப்போ இவங்க கடல் கடந்து செல்லுவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க, பயனியர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதத்தில் நம்ம pentecost இந்த பிரேக் த்ரூ மட்டும் நம்ம எதிர்பார்க்கல. நம்ம ப்ரொஃபட்டிக்கலாக எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நிறைய பேர் இதை நீங்கள் நல்ல ஒரு மினிஸ்ட்ரியிலையா இருக்கலாம், ஒரு வியாபாரத்தில் இருக்கலாம், நீங்கள் படிப்பு விஷயத்தில் இருக்கலாம், ஒரு ட்ரைனிங் பைபிள் காலேஜ் சேர்றது, ஒரு ப்ரொஃபட்டிக் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் நல்லா பார்க்கலாம். இது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கக்கூடிய, ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். கர்த்தர் இந்த மாதத்தில் ஒரு நல்ல எல்லாவற்றையும் ரினியூ பண்ணுவார், ரீஸ்டோர் பண்ணுவார். அதுவும் இல்லாமல் எல்லா தேவையில்லாத இந்த மாதிரியான எப்படி சொல்றது, இந்த வீணான எக்ஸ்பென்ஸ்லேருந்து கர்த்தர் உங்களை விடுதலை செய்வார். நம்ம போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் நம்ம பார்க்கும் பொழுது நிறைய தரித்திருந்து தேவனுடைய பிரசன்னத்தில் அவருடைய அமைதலையும் அவருடைய டிசர்ன்மெண்ட்டையும் பெற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த மாதத்தில் இதெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வெளியே புறப்பட்டு போகிறவங்களா இருப்பீங்க. கொடுத்த கன்றுகளைப் போல வெளியே புறப்பட்டு போவீர்கள். சத்துருக்கள் உங்கள் கால்களுக்கு கீழே சாம்பலாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதம் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிற மாதமாக இருக்கும். அதே போல் இந்த வார்த்தைக்காக நான் தியானிக்கும் பொழுது தேவன் 120 என்று சொல்லக்கூடிய நம்பரை கூட எனக்கு ஞாபகப்படுத்தினார். Pastor John Jebaraj அவங்களுக்காக கூட தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கையில கர்த்தர் என்னோடு சில விஷயங்களை பேசினார். ஆனாலும் இந்த 120 என்று சொல்லும்போது இந்த ஆரோகண சங்கீதம், சாங்ஸ் ஆஃப் அசண்டன்சி எதில் ஆரம்பிக்குதுன்னா இந்த 120 சங்கீதத்தில் ஆரம்பிக்குது. ஸோ அவங்க எப்படின்னாக்கா பேபிலோனில் கேப்டிவிட்டியாக இஸ்ரேலைட்ஸ் இருந்தபோது அவங்க என்ன பண்ணாங்க, இந்த தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதுக்கு மலை மேலே ஏறக்கூடிய சில சங்கீதங்கள்னு வச்சுருந்தாங்க. அதில் முதல் சங்கீதம் 120 இருக்குது. மோசஸ் 120 வயசு வரைக்கும் அவருடைய விகர் குறையில அவர் கண் பார்வை மங்கலன்னு சொல்லப்படுது. ஈவன் ஆதியாகமத்தில் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுடைய நாட்கள் 120 இருக்கும், இனிமேல் 120 வருஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதத்துல தேவன் நீங்க இவ்வளோ நாள் இருந்த எந்த சூழ்நிலையில இருந்தீங்களோ நீங்க ஒரு ஆரோகணம் போல, ஒரு அசண்டன்சி போல ஒரு ஏற்றத்தை நீங்க பார்ப்பீங்க, ஒரு மல்டிப்ளிகேஷனை நீங்க பார்ப்பீங்க. தேவனுடைய வார்த்தை நீங்க எப்பவுமே பாருங்க. ஈவன் சங்கீதம் 23 கூட பாருங்க, ஆண்டவர் வந்து வாழ்நாளெல்லாம் நன்மை கிருபை தொடரும் என்று சொல்றார். ஒரு சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அதிலே உங்க தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்றார். இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, டேவிட் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம் நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். ஸோ ஆண்டவர் தம்முடைய நீதியின் பாதையில நடத்துறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, உங்களுடைய ஆத்துமா புரோக்கனா இருக்குதுன்னா, உங்க ஆத்துமா எங்கேயாவது அப்படியே சிறைப்பட்டு இருக்குமானா அதை விடுதலையாக்கி தன்னுடைய நீதியில அவர் என்ன பண்ணுவார், எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு என்ன ஆகுது, ஆசீர்வாதங்கள் கூடுது என்று சொல்றார். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய ஆத்துமா பலனடையும், சுகமடையும், ஜீவனடையும், காயங்களிலிருந்து சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகவும், சகல விதமான எல்லா இந்த ஆக்கிரமிப்பு, இந்த ஒரு எப்படி சொல்றது ஆக்கினை தீர்ப்பு, அவமானம், நிந்தை, இந்த மாதிரி கோத்ரூ பண்ணியிருந்தீங்கன்னா கர்த்தர் அதுல இருந்து உங்களை விடுதலை ஆக்குவார். இந்த மாதத்துல நீங்க வெளிச்சத்தை காண்பீங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல 54 நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது. ஸோ நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன சொல்லுவோம், பயத்திலேருந்து விடுதலையாகலாம்.
நீதியிலிருந்து விடுதலை, திகிலிருந்து விடுதலையானா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இல்லை, கர்த்தர் முதலாவது தம்முடைய நீதியில உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதமா இது இருக்கு. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. அவைகள் நீதியின் பழக்க வைக்கிறதுக்காக இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய நீதியில உங்களை ஸ்திரப்படுத்துகிற மாதமா இது இருக்கிறது. அவருடைய நீதி ஸ்திரப்படும் போது பயம் உங்களை விட்டு போகும், திகில் உங்களை விட்டு போகும். நீங்க திகிலுக்கு தூரமாவீங்க, ஆபத்துக்கு தூரமாவீங்க. அதுவும் இல்லாம நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்கள் வெளியரங்கமா உங்களுடையதாகும். அது மட்டும் இல்லாம கர்த்தர் இந்த மாதத்துல எந்தெந்த சூழ்நிலையில எங்கெங்க நீங்க கட்டப்பட்டு நிறைய காரியங்களை செய்யணும்னு நினைச்சு, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க, ஒரு ப்ரொஃபட்டிக் ட்ரைனிங் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க, ஒரு தியாலஜி ட்ரைனிங்க்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்க, ஒரு சர்ச்சை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைச்சீங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் தள்ளி போச்சு, ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காலேஜுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை உங்க பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னுமா முக்கியமா சொல்லும்போது ஆஃபீஸ்ல வேலைக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு லைசன்ஸுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தேவ ஜனமே, இது ப்ரொஃபட்டிக்கலாகவும் தேவனுடைய ஹீப்ராய் கேலண்டர் படியாகவும் ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு இதெல்லாம் வாய்க்க பண்ணுவார். ஆமென். Praise God. இன்னொன்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்துல தான் எஸ்தர் குயின் எஸ்தர் அவங்க சொன்ன அந்த டிக்ரி, அவங்க சொன்ன அந்த ஆணை என்னாச்சுன்னா, ஹேமன் இருக்கான், ஆமோன் சொன்னதை திருப்பி எஸ்தர் சொன்னதை ஆண்டவர் நிலைவரப்படுத்தினார். பாருங்க, எஸ்தர் சொன்னதை அவர் நிலைவரப்படுத்தினார், ஆமோன் சொன்னதை ஆண்டவர் ஒண்ணுமே இல்லாம மாற்றி போட்டார். அப்போ இன்னொன்னு பார்க்கும்போது அதே மாதிரி நோவாவுடைய ஆர்க்கு ரெஸ்டான இடம். இப்போ நோவா அந்த ஃப்ளட்டு டைம்ல ஆர்க்கு ஆண்டவர் வந்து ஆர்க் பண்ண சொன்னார் இல்லைங்களா? 8 பேர் அதுல தங்கும்படி ஆண்டவர் பாதுகாத்தார் இல்லைங்களா? அப்போ இந்த மாதத்தில் தானே ஆண்டவர் அரோர் என்ற இடத்துல இருந்த அந்த நோவாவுடைய ஆர்க்கை அரோராத் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆண்டவர் ரெஸ்ட் பண்ண வைத்தார். இந்த மாதத்துல சாபம் ஆசீர்வாதமாய் ஆக்கப்பட்ட ஒரு மாதமாய் இது இருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை மேன்மேல ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்க காயங்களை எல்லாம் சுகப்படுத்துவார், சுகப்படுத்துவார், ஜீவன் கொடுப்பார். Thank you all. God bless you all. Amen. Praise God.